வளர்மதி அம்மாட்ட நாங்கள் சொன்னோம், 108 பேருக்கு நம்ம சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே இந்த டோக்கன் இப்படிங்கிறத மாதிரி போயிடுச்சு.
காலி ஆயிடுச்சு.
நிறைய பேருக்கு வருத்தமும் கூட. என்கிட்ட திரும்பவும் வந்து கேட்டாங்க, நான் டோக்கன் கிடைக்குமா கிடைக்குமான்னு. அப்போ உடனே நான் வளர்மதி அம்மாட்ட கூட கேட்டேன். நல்லிமாவும் என்கிட்ட சொன்னாங்க, இன்னொரு 108 பண்ணிடலாமேடி அப்படின்னாங்க. எங்களுக்கு 1008 பண்ணணும்னு ஆசை தான். ஆனால் இப்போ திருப்பணி நடக்கிறதுனால இந்த இடத்துல இடம் பத்தலை அப்படிங்கும்பொழுது ஒரு 108 மட்டும் இப்போ நாங்கள் வந்து சொல்லியிருக்கோம். உங்களுடைய ஆதரவோட நீங்கள் எல்லாரும் சேர்ந்து கருமாரிக்கு சீக்கிரம் ஒரு கும்பாபிஷேகத்தை நடத்தணும் அப்படிங்கிறது எங்களோட ஆசை. நம்ம 1008 கூட ரொம்ப சிறப்பாக வந்து பண்ணலாம். இடையின்மை இடம் இல்லை அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான் நாங்கள் 108 மட்டும் பண்ண வேண்டியிருந்தது. எங்களுக்கும் நிறையா செய்யணும், உங்கள் எல்லாருமே நீங்கள் வந்து கலந்து கொள்ளணும் அப்படிங்கிற ஆவல் கண்டிப்பாக இருக்குது. முடியாதவங்க இந்த நேரில், அதாவது நேரில் வந்து கலந்துக்க முடியாதவங்க நம்ம பதிவில் வந்து நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். எங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு ஆன்மீகத்தில் இவ்வளோ தூரம் நீங்கள் எல்லாரும் கலந்து கொள்ளுங்கன்னு சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா,